வந்து பெண்கள் விடுதலை இயக்கம் சொல்லியிருக்காங்க, கரெக்ட். அடுத்து புரட்சிகர இயக்கம் அப்படிங்கிறது பிரம்ம சமாஜம் அப்படின்னு இருக்கு. பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது என்னது? அதுவும் என்னது? ஒரு சீர்திருத்த இயக்கம் தான், அதனால அது தவறு. அடுத்து எதிர்ப்பு இயக்கம்ங்கிறது இந்தி மறுப்பு இயக்கம் கொடுத்திருக்காங்க, கரெக்ட். அதுக்கப்புறம் உட்டோபியா இயக்கம், சர்வோதயா இயக்கம் சொல்லியிருக்காங்க. சர்வோதயா இயக்கம் அப்படின்னா என்னங்க? சர்வோதயா இயக்கம், சர்வோதயா இயக்கம் அப்படிங்கிறது என்னங்க? தெரியலையா? காந்தியோட கருத்துக்கள், அதாவது முயற்சிகள் இருந்து எல்லாத்தையும் தான் என்னன்னு சொல்றாங்க, சர்வோதயா இயக்கம். சுதந்திரத்துக்காக அவர் சொல்லக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இருக்கக்கூடியதான் சர்வோதயா இயக்கம் அப்படின்றாங்க. இப்போ ஒண்ணு மற்றும் மூணு வந்து சரியானது. ஆப்ஷன் ஏ கரெக்ட், ஒண்ணு மற்றும் மூணு சரியானவை. அடுத்து நூத்தி ரெண்டு, ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை என்று பாடியவர் யார்? இது என்னன்னா ஒரு புறநானூற்று பாடல். இடைக்குன்றூர் கிழார் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா பாடியிருக்காங்க. இது எது சம்பந்தமான பாடல் அப்படின்னா தலையாலங்கானம் போர் தெரியும்ல? தலையாலங்கானம் போர் யார் யாருக்கு நடுவில் நடக்கும்? தலையாலங்கானம் போர் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனுக்கும் தலையாலங்கானம் போர் யார் யாருக்கு நடுவில் நடைபெறும் சொல்லுங்க? ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? தலையாலங்கானம் போர் அப்படிங்கிறது யாருக்கு? பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனுக்கும் சேர சோழ மற்றும் எத்தனை வேதிப்படைகள் இருப்பாங்க? ஐந்து. அந்த கூட்டு படைகளை யார் வின் பண்ணிருப்பா? பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் வந்து வின் பண்ணிருப்பாரு. அந்த தகவலை நேர்லே பார்த்த மாதிரி சொன்னதை யாரு? இந்த இடைக்குன்றூர் கிழார். அது சம்பந்தமான பாடல் தான் இது. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை அப்படிங்கிறது அந்த தலையாலங்கானம் போர் பற்றி சொல்லக்கூடியது. இவரோட ஒரு நான்கு பாடல்கள் வந்து புறநானூற்றுல வந்து இடம்பெற்றிருக்கு. நாலுமே இந்த போர் குறித்து தான் இருக்கு.
ஆப்ஷன் ஏ இடைக்குன்றூர் கிழார். அடுத்து நூத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இளம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் பெயரை குறிப்பிடுக. யாருங்க? இளம் வயதுங்கிற ஒரு வார்த்தையை பார்த்தோன்னே எல்லாருமே கரெக்டா பண்ணிருப்போம். யாரு? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவர் எத்தனை முறை இங்க தலைவரா இருந்திருக்காங்க? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எத்தனை முறை இந்திய தேசிய இயக்கத்துல தலைவரா இருந்திருக்காரு? சொல்லுங்க சார். எல்லாரும் தெரியல ஆன்சர் பண்ணாம இருக்கீங்களா? ஆறு முறை, ஆறு வருஷம் என்ன பண்ணிருப்பாரு? தலைவரா இருந்திருப்பாரு. இந்த நைன்டீன் டுவெண்ட்டி டூல தான் சிறப்பு மாநாடு வந்து நடைபெற்று இருந்திருக்கும். நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல அப்ப ஐஎன்சி யாரோட தலைவரா இருப்பாங்க அப்படின்னா இந்த மௌலானா முகமது அலி அப்படிங்கிறவரு தலைவரா இருந்திருப்பாரு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல சிறப்பு மாநாடுன்னு கேட்டாதான் யாரு? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். தலைவரா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம். அந்த ஏன் வந்து அஞ்சு வருஷம் இருப்பாங்க? அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பிளஸ் அதுக்கப்புறம் இரண்டாவது உலகப் போர், இதெல்லாம் நடந்ததுனால என்ன நடைபெற்றிருக்காது? என்ன நடந்திருக்காது? காங்கிரஸ் மாநாடுகள் எதுவுமே நடந்திருக்காது. அதனால நாற்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் யார் தான் தலைவரா இருந்திருப்பா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் தலைவரா இருந்திருப்பார். தொடர்ந்து ஒரு ஆறு வருஷம். இளம் வயதுன்னு கேட்டாலும் இவங்க தான். ஓகே, அடுத்து நூத்தி நாலு இது போட்டிருப்பீங்க. சம்ரான் சத்தியாகிரகம் நைன்டீன் செவன்டீன், ரவுலட் சத்தியாகிரகம் nineteen nineteen, Chauri Chaura nineteen twenty two, Dandi Satyagraha nineteen thirty.
விடுங்க.
Okay, இப்போ option A four one two three.
ரொம்ப நேரம் நமக்கு மறுபடியும் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம Points நமக்கு நல்லா டக்குன்னு வருது.
அடுத்து நூத்தி அஞ்சு, மலரும் சருகும் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்?
கொஞ்சம் படுத்து தூங்குறப்ப பின்னாடி நவரல அப்படின்னு. ரொம்ப நவரலன்னு நான் கேட்பேன்.
யாருங்க? யாரு?
நம்மால் பாண்டியன் நல்லா புத்தம் புதுசாக இருக்கு.
டி செல்வராஜ். இது எது சம்பந்தமான ஒரு நாவல்? இந்த மலரும் சருகும் அப்படிங்கிறது எது தொடர்பான நாவல்? தலித் மக்களை பத்தி சொல்லக்கூடியது. அதாவது உழவு தொழில்கள் வந்து பண்ணக்கூடிய தலித் மக்களின் வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடியதுதான் இந்த மலரும் சருகும் அப்படிங்கிறது. தலித் மக்களின் முதல் வரலாற்று புதினம் அப்படின்னு கேட்டாலும் இந்த மலரும் சருகும் தான் தலித்தோட முதல் வரலாற்று புதினம்.
அவங்களோட உழவு தொழில்கள் சம்பந்தமானதுதான் இந்த நூல்ல இருக்கும். அடுத்து நூத்தி ஆறு, கீழ்காண்பவைகளில் கட்டபொம்மனை பற்றிய தகவல்களில் எவை சரியானவை? என்னங்க சரி? ஒன் ஒன் ஒன்னும் ரெண்டும் சரி. மூணாவது என்னங்க தப்பு? களக்காடு போர். களக்காடு போர் யாரோட தொடர்புடையது? யாரோடது? பூலித்தேவரோட வந்து தொடர்புடையதா என்னது? களக்காடு போர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல வந்து நடந்திருக்கும். சாரி, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல நடந்திருக்கும். வேலு நாச்சியாரின் சகோதரர் ஆவார், தவறு தானே? ஒண்ணு மற்றும் ரெண்டு வந்து சரி. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிடப்பட்ட ஆண்டு எப்பங்க? Seventeen ninety nine October sixteen. Seventeen ninety nine October sixteen. எந்த இடத்துல? கயத்தாறு. நூத்தி ஏழு, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? என்னதுங்க? டெல்லி சலோ. யார சொல்லிப்பா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். எங்க இருந்து சொல்லிப்பாங்க? எங்க இருந்து சொல்லிப்பாங்க? டெல்லி சாலோ அப்படின்னு எங்க இருந்து சொல்லியிருப்பாங்க? சிங்கப்பூர்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து நூத்தி எட்டு, சமூகத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாற்று நிகழ்வான காந்தி ஜின்னா பேச்சுவார்த்தை பற்றிய காந்தியின் நேர்காணலை பின்வரும் எந்த பத்திரிகை வெளியிட்டது? எந்த பத்திரிகை? Chronicle. Option A News Chronicle. அடுத்து நூத்தி ஒன்பது, டேஷ் இயக்கமானது காங்கிரசின் கழகம் என்று குறிப்பிடப்பட்டது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம். நைன்டீன் ஃபார்ட்டி டூ வெள்ளையனே வெளியேறு இயக்கம். நூத்தி பத்து கால வரிசைப்படுத்துக. கேன்சர் என்னங்க? Option C one four three two. Wavell திட்டம் எந்த இயர்? வேவல் திட்டம் வேவல் திட்டம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல. Date nine forty five June fourteen. Simla மாநாடு அது எப்பதான்? Nineteen forty five. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சிம்லா மாநாடு பத்தி சொல்லியிருப்பாங்க. ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நடந்திருக்கும். அதுக்கடுத்து அமைச்சரவை தூதுக்குழு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல Mountbatten nineteen forty seven June three. One four three two option C. நூத்தி பத்துக்கு ஆப்ஷன் சி. நூத்தி பதினொன்னு, யானையும் பாடி கோவை பாடு என்ற வழக்கு எதன் அடிப்படையில் தோன்றியது? ஆப்ஷன் டி அங்க பயிற்சி இருத்தல் வேண்டும். ஆப்ஷன் டி பயிற்சி இருத்தல் வேண்டும். அடுத்து நூத்தி பன்னெண்டு, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது. அதற்கான காரணம் காலரா நோய்.
அடுத்து நூத்தி பதிமூணு, பின் வருவனவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒண்ணு, இதுக்கு ஆன்சர் என்னங்க? ஒண்ணு மட்டும்தான் சரி. அதாவது பெரியார் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். கரெக்ட். சுயமரியாதை திருமணத்தை யார் அறிமுகப்படுத்தியிருப்பா? யார் அறிமுகப்படுத்தியிருப்பா? நீதி கட்சி அறிமுகப்படுத்தியிருக்காரு. பெரியார் பட் பெரியார் பட்டம் யார் கொடுத்திருப்பாங்க? நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல நவம்பர் தேர்ட்டீன் பெண்கள் மாநாட்டுல வந்து கொடுத்திருப்பாங்க. யுனெஸ்கோ, யுனெஸ்கோவுக்கு என்ன பட்டம் கொடுத்திருக்கோம்? தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் அப்படிங்கிற பட்டத்தை எந்த இயர்ல? நைன்டீன் செவன்டில கொடுத்திருப்பாங்க. அடுத்த விடுதலை பத்திரிகையை ஆங்கிலத்தில் நடத்தினார். கரெக்டா? தவறு. ஆங்கில பத்திரிகை என்னது? ரிவோல்ட். அதோட இயர் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட். விடுதலை, விடுதலை எந்த இயர்? Thirty five. Kudiyarasu, Kudiyarasu twenty five, revolt twenty eight. அடுத்து புரட்சி தேர்ட்டி த்ரீ, பகுத்தறிவு thirty four, nineteen thirty four. கடைசியா விடுதலை நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். இப்போ ஒண்ணு மட்டும் சரி. நூத்தி பதிமூணு ஒண்ணு மட்டும் சரி. அடுத்து நூத்தி பதினாலு, கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. நீலகண்ட பிரம்மச்சாரி சூரியோதயம். அடுத்து G A Natesan Indian Review, Ra Krishnamurthy Ananda Vikatan, T S Chockalingam Dinamani. Option B, option B தான் கரெக்ட். நூத்தி பதினாலு ஆப்ஷன் பி. அடுத்து நூத்தி பதினஞ்சு, இதுக்கு ஆன்சர் என்னங்க? ரெண்டுமே சரிதான். ஏன்னா காங்கிரஸ் வந்து பதவி விலகுனாலதான் ஜின்னா என்ன சொல்லியிருப்பாங்க? மீட்பு நாளாக செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. அப்ப ரெண்டுமே சரிதான். அடுத்து நூத்தி பதினாறு, சாரதா சட்டம். சாரதா சட்டம்னா என்னங்க? சாரதா சட்டம் குழந்தை திருமண தடை சட்டம். இது யார் கொண்டுட்டு வந்திருப்பா? ஆங்கிலேயர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க? கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து மசோதாவா கொண்டுட்டு வந்தது. எப்ப நிறைவேற்றிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி எட்டு தான் அது சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. அதுதான் சாரதா சட்டம் அப்படின்னு சொல்றாங்க, குழந்தை திருமண தடை சட்டம். அதன்படிதான் பெண்களுக்கான வயது திருமண வயதுங்கிறது பதினாலாகவும் ஆண்களுக்கானது பதினெட்டாகவும் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பெண்களின் திருமண வயதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பதினாலு. நூத்தி பதினேழு, பின் வருவனவற்றில் எந்த கூற்றுகள் காமராஜர் பற்றி சரியானவை? என்னங்க? ஒன் அண்ட் டூ தான் சரி. ஏன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல காங்கிரஸ் எலெக்ஷன்ல வந்து கலந்துருக்க மாட்டாங்க. அடுத்து நூத்தி பதினெட்டு, சேராது இயல்வது நாடு என குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் சுட்டுவன எவை? பசிப்பிணி பகை. அது திருக்குறள். உருப்பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராதியல்வது நாடு. ஆப்ஷன் ஏ சாரி சி நூத்தி பதினெட்டு ஆப்ஷன் சி. நூத்தி பத்தொன்பது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் என்னங்க? சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்னு ரெண்டு மூணு சரி அப்படிதானே? ஒன்னு ரெண்டு மூணு சரி, நாலு மட்டும்தான் தவறு. ஏன்னா ரோமானிய நாணயங்கள் எங்க இருக்கும்? கோயம்புத்தூர்ல தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. திருநெல்வேலின்னு கொடுத்திருக்காங்க, தவறு. ஒன்னு ரெண்டு மூணு சரி, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து நூத்தி இருபது, வீரமா முனிவர் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல்? சத்திய வேத கீர்த்தனை. அந்த நூல் யாருங்க எழுதியிருப்பா? சத்திய வேத கீர்த்தனை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை தான் எழுதியிருக்காங்க. சத்திய வேத கீர்த்தனை எயிட்டீன் எயிட்டி நைன்ல எயிட்டீன் எயிட்டி நைன் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இந்த திருக்காவலூர் கலம்பகம் அதோட பாட்டுடைய தலைவன் தலைவி யாரு? அதாவது இந்த கலம்பகம் அப்படிங்கிறது பெரும்பாலுமே ஆண் பால் தான் என்ன பண்ணிருப்பாங்க, பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கும். ஆனா அந்த திருக்காவலூர் கலம்பகத்துலதான் அடைக்கல மாதா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிருக்காங்க, தலைவியாக கொண்டு, அதாவது பெண் பால் தலைவியாக கொண்டு பாடப்பட்டது திருக்காவலூர் கலம்பகம். தலைவி யாருன்னு கேட்டாங்கன்னா அடைக்கல மாதா. நூத்தி இருபத்தி ஒண்ணு, பின் வருவனவற்றை பொருத்துக. நினைவு பாதை நகுலன், காகித மலர்கள் ஆதவன், தந்திர பூமி இந்திரா பார்த்தசாரதி, கடல்புறத்தில் வண்ண நிலவன். ஆப்ஷன் சி மூணு ஒன்னு நாலு ரெண்டு. நூத்தி இருபத்தி ஒன்னு ஆப்ஷன் சி கரெக்ட். நூத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் யார்? ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து நூத்தி இருபத்தி மூணு, பின்வரும் வாக்கியத்தில் எது எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஒண்ணு மட்டும் சரி. மகாகவி பாரதியார் நவீன தமிழ் கவிதையின் முன்னோடி மற்றும் எல்லா காலத்திலும் சிறந்த தமிழ் இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். ஆப்ஷன் ஒண்ணு மட்டும் சரி. அடுத்து நூத்தி இருபத்தி நாலு, விவசாயிகள் அந்நிய நூலகத்தில் இருந்து மட்டுமல்லாமல் நிலப்பிரபுக்கள், முதலாளிகள் ஆகியோரின் நுகத்தடியிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என டேஷ் எழுதினார். யாருன்னு சொல்லியிருக்கா? பகத்சிங். நூத்தி இருபத்தி அஞ்சு, தொல்பொருள் ஆராய்ச்சிக்கான இடங்கள். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. ரெண்டு மூணு நாலு ஒன்னு ஆப்ஷன் ஏ கரெக்ட்.